ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலன். அதாவது எல்லாருமே குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நீங்க கேட்கக்கூடிய பலன் நட்சத்திர பலன் ஒவ்வொரு வீடியோவா கொடுங்க சொல்லி எல்லாரும் கேட்டிருந்தீங்க. அதை பத்தின பலன் தான் இப்ப நட்சத்திர பலன். 27 நட்சத்திரத்துக்கும் எப்படிப்பட்ட ஒரு பலனை பத்தி நம்ம பார்க்க போறோம். உங்களுடைய குணம் என்ன, இதுல என்ன பார்க்க போறோம்னா உங்களுடைய குணம் என்ன, நீங்க எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் இல்ல இருக்கக்கூடாது, இதை பத்தி தான் ஃபுல்லாகவே இந்த வீடியோல பார்க்க போறோம். அது இல்லாம உங்களுடைய பிறப்பு ஜாதகம்னு சொல்லுவாங்க, இதான் விதி ஜாதகம். நட்சத்திரத்தை வச்சு உங்களுக்கு என்ன திசைகள் நடக்குது, என்ன புத்திகள் நடக்குது, அந்த திசை புத்தி வரும்போது உங்களுடைய வயசுக்கு ஏத்தாப்புல அங்க என்னென்ன பலனை ஒவ்வொரு கிரகம் கொடுக்கும், இதையும் பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலன் தான். இந்த நான் சொல்லக்கூடிய இந்த பொதுவான கேரக்டர், நீங்க எந்த விஷயத்துல போகணும், எந்த விஷயத்துல போனா உங்களுக்கு யோகமா இருக்கும், இதை நீங்க ஃபாலோ பண்ணாவே எல்லாமே உங்க வாழ்க்கையில வெற்றியா வரும். இது முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையோட ரகசிய பலன். இந்த பலன் நட்சத்திர பலன். 27 நட்சத்திரத்துக்கு நம்ம பலனை கொடுக்க போறோம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இதுல ஒவ்வொரு திசா புத்திக்கும், அதாவது நீங்க ஒரு நட்சத்திரம் பிறந்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன திசை வரும், என்னென்ன புத்தி வரும், எதுல கவனமா இருக்கணும், எதுல கவனமா இருக்கக்கூடாது, இதை பத்தியும் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சுவாதி நட்சத்திர அன்பர்களே, பொதுவாக சுவாதி நட்சத்திரம் எதிலேயுமே பிரம்மாண்டமாக யோசிக்கக்கூடிய ஒரே நட்சத்திரம் இந்த சுவாதி நட்சத்திரம் தான். எதுலையுமே பிரம்மாண்டமா யோசிப்பாங்க. இவங்களுடைய சிந்தனை எல்லாமே பிரம்மாண்டமா நம்ம சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமா இருக்கும். நிறைய கற்பனை பண்ணக்கூடிய வேலை எல்லாமே இவங்க தான். நிறைய ஒரு 10 பேரை நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான் இருப்பாங்க. அதாவது இந்த சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஆடம்பரமா இருக்கணும், பயங்கரமா இருக்கணும், நம்ம எங்க போனாலும் நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமா இருக்கும் சுவாதியில பிறந்தவங்களுக்கு. இவங்களுடைய வழி தனி வழியா இருக்கும். தனிமையை ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. தன்மானத்தோட இருக்கக்கூடிய நபராக இருப்பாங்க.
அப்படிப்பட்ட சுவாதி நட்சத்திரத்துக்கு உங்களுடைய பலன், அதாவது நீங்க எந்த எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், எந்த திசை வந்தா உங்களுக்கு யோகம், உங்களுடைய குணம் என்ன, அடுத்து நீங்க எந்த வேலையை போனா உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா விசாக நட்சத்திரம், அதாவது இந்த சுவாதியில பிறந்தவங்க 4 பாதம் மட்டும் முழுக்க முழுக்க இதுலதான் வரும், துளாராசியில தான் வரும். அப்ப 4 விதமான குணம் இருக்கும். எடுத்தோடனே சுவாதியில பிறந்தவங்க எல்லாம் ஒரே மாதிரி குணம் இருக்காது, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேட்டகரியில இருப்பாங்க. இவங்களுக்கு அது அந்த துறையை சார்ந்து பயணிக்கும் போது நல்லா யோகத்தை கொடுக்கும். அதாவது இதுல என்னன்னா நட்சத்திரத்தை வச்சு நம்ம சொல்லலாம், நீங்க இந்த துறையில போனா நல்லா இருக்கும், இப்படி பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு இதை வச்சு கண்டிப்பாக 100க்கு 100% கண்டிப்பா சொல்லலாம். ஆனா லக்னத்தை பார்த்துக்குங்க. இப்ப நான் ராகுவை பத்தி, அதாவது அந்த சுவாதி நட்சத்திரம் பேசுறேன்னா, ராகு பகவான் உங்க லக்னத்துல இருந்து நல்லா வரா கெட்ட வரான்னு பார்த்துக்கிட்டு நீங்க எடுத்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய நட்சத்திர பலன் 100க்கு 100% மேட்சா வரும். அதான் ஒரு பொது பலன் பொது பலன் கொடுக்குறேன். ஏன்னா நீங்க சில பேர் நட்சத்திர பலன் நிறைய எனக்கு சப்போர்ட் பண்றீங்க, அதனால நான் சொல்றேன். இப்ப இந்த பலனை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் சுவாதினாவே பொதுவா பாருங்க ராகு தான். பொதுவா இது சூரிய கிரகணமே வருது பாத்தீங்கன்னா, ராகு தான் அப்படியே விழுங்கக்கூடிய சக்தி இருக்கு. இப்ப எதுலையுமே நேரு வழியோட ஷார்ட் வழியில போய் காரியத்தை சாதிக்கக்கூடிய திறமை இவங்கள்ட்ட இருக்கும். பயப்பட மாட்டாங்க, வேற ஒண்ணும் கிடையாது. ஆனா நிறைய விஷயத்துல ஏமாந்துருவாங்க. ராகு அள்ளி கொடுத்துட்டு பின்னாடி பின்தாங்கி பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இருக்காது. இதுதான் இவங்களுடைய குணம். இப்ப ஒன்னாம் பாதத்துல பிறந்திருக்கா பாருங்க, அதாவது சுவாதி நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல பிறந்தக்கூடிய கேரக்டர் வந்து தனி கேரக்டரா இருக்கும். நிர்வாகம் திறமை சூப்பரா இருக்குங்க. ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க இவங்கள மாதிரி யாரும் நிர்வாகம் பண்ண முடியாது. குடும்பத்தை தாய் தந்தை மாதிரி இருந்து சுமக்கக்கூடிய நபர்கள் இந்த சுவாதி நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க. தன்னுடைய அம்மா மாதிரி அப்பா மாதிரி இருந்து குடும்பத்தை பார்க்கக்கூடிய தகுதி இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பேசி இந்த காரியத்தை சாதிக்க சொல்லி புத்திசாலி குணம் பயங்கரமா இருக்கும். படிப்பு கல்வித்துறையில நிறைய பேர் பயணிப்பாங்க. எடுத்து பார்த்துக்குங்க. சுவாதி நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க இவங்களுக்கு எதுவுமே சொல்லி கொடுக்க தேவையில்லை. பார்த்தவொன்னே அந்த ஞானம் அதிகமா இருக்கும். ஞானங்கிறது இவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். சுவாதியில ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க ஒரு நிர்வாக திறமைகள், நிர்வாக பொறுப்பு, அடுத்து பார்த்தீங்கன்னா கெமிக்கலா இருக்கட்டும், இல்ல ஆசிரியரா இருக்கட்டும், இல்ல ஒரு பெரிய ஆபீசரா இருக்கட்டும், இது எல்லாமே இந்த சுவாதி ஒன்னாம் பாதத்துல தான் இருப்பாங்க. ஒரு வேலையை நம்பி ஒப்படைக்கலாம், ஆளுக்கு ஏத்தாப்புல தன்னை மாத்திக்கிட்டு காரியத்தோட வெற்றியோட தான் வெளியில வருவார். இதுதான் சுவாதி ஒன்னாம் பாதம். பொறுமையான குணம் இருக்கும், அமைதியான குணம் இருக்கும், அனுசரிச்சு போற குணம் இருக்கும், எல்லா குணத்தையும் கலந்த மனிதன் சுவாதியில ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க. குடும்பத்துக்காக தன்னைத்தானே அர்ப்பணிக்கக்கூடிய மனிதன் சுவாதியில பிறந்தவங்க. ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க எடுத்துக்கணும்.
அடுத்து இரண்டாம் பாதம் சரியான உழைப்பாளி. உழைப்புக்கு அதிபதியே இவங்க தான். இவங்களை மாதிரி யாரும் உழைக்க முடியாது. நல்ல உழைப்பாளி, நல்ல ஒரு வேகமான குணம், ஃபாஸ்டா போய் ரன்னிங்கா ஒரு கற்பனை திறன், அந்த தைரிய குணம், தன்னம்பிக்கை, இது எல்லாமே சுவாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க. பார்க்க மாட்டாரு, பார்த்தவொடனே எந்த வேலையும் முடிச்சு விடுவார். கோபம் வராது, வந்தா கண்ட்ரோல் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு அப்படியே ஃபாஸ்டா வரும் கோபம். ஆனா நல்லா உழைப்பார், வேர்வை சிந்த சிந்த உழைக்கக்கூடிய உழைப்பாளி சுவாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க. இவங்க சொந்த காலில் நிக்கணும் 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 மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். எப்படி நம்ம சொந்த தொழில் பண்ணணும், நம்ம சொந்த காலில் நிக்கணும், யாருக்கிட்டையும் அடிபணிச்சு போகக்கூடாது, நம்ம இப்படிதான் இருக்கணுங்கிற எண்ணங்கள் அதிகமா இருக்கும் சுவாதியில பிறந்தவங்களுக்கு. நிறைய மைண்ட் கற்பனை பயங்கரமா இருக்கும். ஒரு அன்பான குணமும் தன்மையான குணமும் தொழில் பண்றக்கூடிய எண்ணமும் எப்போதுமே பிசினஸை பத்தி சிந்திக்கக்கூடிய குணமும் இந்த சுவாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க இருப்பாங்க. அதிகமாக மதிப்பு மரியாதையை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. இதுதான் உங்களுடைய கேரக்டர். எப்படி அதிகமாக மதிப்பு, அந்தஸ்து, கௌரவம், மதிப்பு மரியாதை ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய கேரக்டராக இந்த சுவாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க இருப்பாங்க. ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த லட்சியத்தை அடையாம வெளியில வர மாட்டாங்க. இதுதான் சுவாதி. நல்ல ஒரு திறமை இவங்கள்ட்ட இருக்கும். திறமையை கொண்டாந்துட்டா இவங்க பெரிய முதலாளி தெரியுங்களா? சுவாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க. அடுத்து சுவாதி நட்சத்திரம் மூணாம் பாதத்துல பிறந்தவங்களுடைய குணம், ஒரு லாபம் இல்லாம ஒரு விஷயத்துல இறங்க மாட்டாருங்க. எப்படி லாபக்காரன் சொல்லணும், யோகக்காரர். மூணாம் பாதத்துல பிறந்தவங்க எப்படி யோகக்காரன் சொல்லுவீங்க. எந்த அளவுக்கு போய் படிக்கணுமோ எல்லா படிப்பையும் படிச்சு முடிப்பார். சுவாதி நட்சத்திரம் மூணாம் பாதத்துல அவங்க லக்னம் மட்டும் நல்லா இருந்து லக்னாதிபதி யோகத்துல இருந்தா இவர் மாதிரி யாரும் படிக்க முடியாது, அறிவாற்றல் இவங்க மாதிரி யாரும் இருக்க முடியாது. பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் இருக்கும் உங்கள்கிட்ட. அதாவது ஒரு மதிப்பு மதிய எங்க போனா இவருக்கு மதிப்பு ஆட்டோமேட்டிக்கா தேடி வரும், இவர் தேடி போக வேண்டாம். ஒரு விஷயத்தை இறங்கினா லாபம் இல்லாம வெளியே வர மாட்டாங்க. இவங்க பேர்ல எது தொடங்கினாலும் நல்லா இருக்கும். மூணாம் பாதத்துல பிறந்தவங்க சுவாதி நட்சத்திரம் மூணாம் பாதத்துல பிறந்தவங்க லாப எண்ணங்கள், வருமானங்கள், தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம், இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் இவங்களுக்கு எப்போதையும் மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவத்தை ஆட்டோமேட்டிக்கா தேடி வரும். ஜாதகம் நல்லா தெசாபத்தி நல்லா சுவாதியில மூணாம் பாதத்துல பிறந்தவங்க எப்போதுமே ஒரு லாபகரமான எண்ணங்கள், லாபத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய எண்ணங்கள், புத்திசாலி குணங்கள், டேலண்டான குணங்கள் இவங்கள்ட்ட இருக்கும். நல்ல ஒரு அறிவாற்றல், வேகமா ஃபாஸ்டா எந்த வேலையும் பார்க்கக்கூடிய தகுதி இவங்கள்ட்ட அதிகமா இருக்கு. ஒரு வேலையை ஸ்லோவானா பார்க்க மாட்டாங்க. நீங்க கொடுத்து பாருங்க, மூணாம் பாதத்துல பிறந்தவங்க அப்படியே டக்குன்னு அந்த வேலையை முடிப்பாரு. காற்று மூலமாக உள்ள வேலை எல்லாமே இவங்க பார்ப்பாங்க.
காற்றுல என்னென்ன இருக்கு எல்லா வேலையும் இவங்க எடுத்து பார்ப்பாங்க. செல்போன் டக்கு டக்குன்னு டைப் பண்ணுவார், டக் பயங்கரமா. எழுத்து கடிதம், கம்ப்யூட்டர், பெரிய பெரிய மருத்துவம், பெரிய அதிகாரி, மருத்துவ ஃபீல்டு, கெமிக்கல் ஃபீல்டு, எல்லாமே பொதுவாக அந்த சுவாதி நட்சத்திரம் வந்தாவே வந்துடும். நர்சிங், ஒரு யூனிஃபார்ம் போட்டு பார்க்கக்கூடிய தகுதி, கெப்பாசிட்டி, மிலிட்ரி எல்லாமே எடுத்து சொல்லலாங்க. ராணுவம் எல்லாமே எடுத்து சொல்லலாம், போலீஸ், ராணுவம் எல்லாமே இவங்களுக்கு பொருந்தும். இதுதான் இவங்களுடைய மூணாம் பாதத்துல பிறந்தவங்க. அடுத்து நாலாம் பாதத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு ஆராய்ச்சியாளர்கள். நாலாம் பாதத்துல பிறந்தவங்க எப்போதுமே ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்கள். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி காரியத்தை சாதிக்கணும், எப்படி பேசினா எந்த காரியம் நமக்கு வெற்றி வரும் அப்படிங்கிற பயங்கரமான டேலண்டான குணம் இருக்கும். அமைதியான குணம் இருக்கும். ஒருத்தர் டக்குன்னு ஒரு விஷயத்தை ஷேர் பண்ண மாட்டார், ஊமையாவே இருப்பார். சொல்லுவாங்களே, என்ன பண்ணி இவ்வளவு விஷயம் பண்ணிட்டு அசால்ட்டா இருக்கே அப்படிம்பாங்க. ஒரு அமைதியான குணம், தனிமையை விரும்பக்கூடிய குணம். ஆனா விஷயத்துல ஒரு விஷயத்தை கொடுத்தா அந்த விஷயத்தை முடிக்கிறங்கிற சிந்தனை சுவாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க இருப்பாங்க. வெளிநாடு வெளியூர்லாம் நிறைய பேர் வசிப்பாங்க, அந்நிய தேசம் போவாங்க, பிசினஸ் பண்ணுவாங்க, தொழில் பண்ணுவாங்க, உத்தியோகம் பண்ணுவாங்க. இது எல்லாமே இவங்களுக்கு பொருந்தும். மருத்துவத்துல நிறைய பேர் இருப்பாங்க நாலாம் பாதத்துல பிறந்தவங்க. ஆசிரியர் வேலை நிறைய பேர் பண்ணுவாங்க, நகை கடை வச்சிருப்பாங்க, பெரிய ஸ்டோர் ரூம் வச்சிருப்பாங்க, பெரிய பெரிய தொழிலதிபரோட தொடர்புகள் இருக்கும், அரசியல்வாதி தொடர்புகள் அதிகமா இருக்கும். இது எல்லாமே இந்த நாலாம் பாதத்துல பிறந்தவங்க சொல்லலாம். அரசாங்கம், அரசியல் தொடர்பு, இது எல்லாமே வர்த்தகம், கமிஷன் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே இதை பொருந்தும். இதுல நல்ல ஒரு திறமையான குணம் இவங்கள்ட்ட இருக்கும். இதை வெளியில கொண்டாதான் கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க. இதான் சுவாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க. நல்ல ஒரு புத்திசாலி குணமும் இவங்கள்ட்ட உண்டுங்க. ஒருத்தரை பார்த்த உடனே கவரக்கூடிய குணம், பார்க்க லுக்கான குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். கலை சார்ந்த ஃபீல்ட்ல பயங்கரமா இருப்பாங்க. இது உங்களுடைய குணம். இதுல போனா உங்களுக்கு நல்லா இருக்கும். இப்ப எந்த திசை யோகமான திசைன்னு பார்ப்போம். அவருடைய முதல் திசை என்ன வரும்? ராகு திசை வரும். ஒரு சில குழந்தை பாருங்க, சின்ன குழந்தையா இருக்கும்போதே பேர் எடுக்கும். அப்ப பார்த்திருப்பீங்க, அவங்களுக்கு ராகு திசை நடக்கும். ராகு நல்ல யோகத்துல இருக்கும், பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுத்துரும். இந்த குழந்தை பிறந்தா எனக்கு வீட்டுல நல்லது வந்துச்சுன்னு சொன்னவங்க பல பேர் இந்த சுவாதியில பிறந்தவங்க. இதே இங்க சரியில்லை, குழந்தை பிறந்த உடனே நிறைய கஷ்டத்தை பார்த்துருவாங்க. தாத்தாக்கு உடம்பு சரியில்லாம வரும், பாட்டிக்கு உடம்பு சரியில்லாம வரும், இல்ல குடும்பத்துல ஒரு செலவை பார்ப்பாங்க, பெற்றோர் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இது மாதிரி நிறைய விஷயத்த பண்ணலாம். அந்த சுவாதீனத்துல ஆரம்பத்துல பிறந்த குழந்தைக்கு நான் சொல்றேன். ஆனா ராகு மட்டும் நல்லா இருந்துட்டாருன்னா இவங்க மாதிரி செல்வந்தரா இருக்க மாட்டாங்க. இவங்க தாத்தா கால பூர்வீகத்தை எடுத்து பாத்தீங்கன்னா பயங்கரமான ஒரு கோடீஸ்வரா இருப்பாங்க. தாத்தாவோட ஹிஸ்டரின்னு ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. பழைய ஹிஸ்டரின்னு எடுத்து படிப்பாங்க. அந்த டேலண்டான குணம் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். ஆரம்பத்திலே சொல்றேன், ராகு திசை வரும்போது 18 வருஷம் வருங்க, படிப்பு கல்வியிலே கொண்டு போயிருங்க எல்லாமே. ராகுக்கு அப்புறம் குரு வருவாருங்க, சூப்பரான அனுகூலங்க. குரு வரும்போது கண்டிப்பா வேலைக்கு போயிருவாங்க.
சுயமா வேலைக்கு சம்பாதிக்கக்கூடிய அனுகூலம் வரலாம். நிறைய பேருக்கு குரு ராகு குருக்கும் பிடிச்சிக்காது. அந்த நேரம் வரும்போது ஒரு கடனை பார்க்கலாம், பகையை பார்க்கலாம், எதிரியை பார்க்கலாம், பிரச்சனை பார்க்கலாம், வம்பு வழக்க பார்க்கலாம், ஏதாச்சும் ஒரு தடையை நீங்க சந்திக்கலாம். எப்ப குரு தசை வரும்போது குரு நல்லா இல்லை, கெட்டு போச்சு, லக்கணத்துல சரியில்லைன்னா அந்த பிரச்சனையை சந்திப்பாங்க. கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, பகை பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, இது மாதிரியான ஒரு விஷயத்தை பார்க்கக்கூடிய தகுதிகள் ஒரு சில பேருக்கு வரலாம். ஏன்னா இது பகை கிரகம், அங்கே பெருசா பலன் இருக்காது. ஆனா குரு நல்லா இருந்துட்டா வேலை நல்லா உத்தியோகத்துல ப்ரொமோஷன், வெளிநாடு வெளியூர் எல்லாமே போவாங்க. அடுத்து சனி பகவான் வருவாருங்க. சனி பகவான் எப்போதுமே டாப்பு தான் உங்களுக்கு. அப்பதான் வீடு கட்டுவாங்க, இடம் வாங்குவாங்க, பூமி வாங்குவாங்க, வண்டி வாங்குவாங்க, வாகனம் வாங்குவாங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்கும், பூர்வீக சொத்து கிடைக்கும், எல்லா பயணமும் உல்லாச பயணம் எல்லாமே விரும்புவாங்க. இது எல்லாமே சூப்பரா இருக்கும் இந்த சனி திசையில. புதன் ஒரு விரைய செலவு, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, இது மாதிரி ஒரு சிலையை புதன் கொடுத்துருவார். கேது மருத்துவ செலவுகள், விரைய செலவுகள், வம்பு வழக்கு பிரச்சனை, நிறைய ஏமாற்றங்கள், இதெல்லாம் பார்க்கக்கூடிய அமைப்பு வரும். இதான் திசா பத்தி. அப்ப அதாவது இந்த சுவாதியில பிறந்தவங்க எந்த திசை ஒரு பலவீனமான திசை? குரு நல்லா பாத்துக்கணும். குரு ஒரு பலவீனத்தை ஒரு சில பேர் ஜாதகத்துல சரியில்லாம் கொடுப்பாரு. இதே சனி நல்லா டாப்பா இருக்கும். புதன் ஒரு செலவு அதிகமா, கடன் பிரச்சனை, ஒரு சில தடையில சந்திக்கும். புதனுக்கு அப்புறம் கேது ஒரு சில ஒரு மந்தமான தன்மையை கொடுக்கும். கேது வந்துட்டாவே நிறைய தடையில சந்திக்கக்கூடிய அமைப்பு ஒரு சில பேருக்கு வரலாம். சுக்கிரன் நல்லா இருக்கும், டாப்பா இருக்கும். சுக்கிரன், சனி, ராகு இது எப்போதுமே நல்லா ஒரு அனுகூலமான ஒரு திசையை இந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு கண்டிப்பா கொடுக்கும். இதுதான் உங்களுக்கு யோகமான திசையா ஒரு சில பேர் இருக்கும். அது லக்னத்தை வச்சுதான் நம்ம சொல்ல முடியும் நல்லதா கெட்டதான்னு. அடுத்த பலன் லக்ன பலனத்துல கண்டிப்பா சந்திப்போம். நன்றி.